நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இந்த பெண் இருக்கிறாதானே, இது செவ்வந்தியே கிடையாது, செவ்வந்திக்கும் இந்த பெண்ணுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை, இது செவ்வந்தியே இல்லை என்று சொல்லி அடிச்சு சொல்லிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உதய கம்மன்பில. உதய கம்மன்பில வந்து செவ்வந்தியை வச்சு ஒரு ஆராய்ச்சியை செய்திருக்கிறார். அப்ப ஆராய்ச்சி செய்து இது செவ்வந்தி இல்லை என்றதை அவர் கண்டுபிடிச்சிருக்கார். என்னண்டா, ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தவர். அந்த பேட்டியில இந்த கருத்தை சொல்லியிருக்கார். அப்ப உதய கம்மன்பில வந்து லோயர் தானே, அப்ப லோயர்ன்றபடியா சும்மா சொன்னா ஆக்கள் நம்ப மாட்டேன்ன்றதுக்காக பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா எடுத்து வைக்கிறார். 6 பாயிண்ட்ஸ் சொல்றார். மொத்தமாக 6 விஷயங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சு இது செவ்வந்தி இல்லை என்று சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறார். எனவே அந்த 6 பாயிண்ட்ஸும் என்னென்னு என்று சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா யாருக்குமே வராத சந்தேகங்கள் எல்லாம் உதய கம்மன்பிலவுக்கு வந்திருக்கு. தான் ஒரு லோயர் தான் என்றதை நிரூபிச்சிருக்கார். முதலாவது என்ன சொல்றாருன்னு சொன்னா, செவ்வந்தி வந்து இலங்கையில இருந்து வெளிநாட்டுக்கு போகக்குள்ள, அதாவது அந்த கொலை சம்பவம் நடந்தது தானே, அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா செவ்வந்தியினுடைய முகம் வந்து நீள்வட்டமாக இருந்ததாம், ஒரு ஓவல் ஷேப்ல இருந்ததாம், நீள்வட்டமாக. ஆனா இப்ப நேபாளத்திலிருந்து வந்த இந்த பெண் வந்து வட்ட முகமா இருக்காம். அதப்படி நீள்வட்டம் வந்து வட்டமாக மாறும், வாய்ப்பே இல்லை. எனவே இது செவ்வந்தி இல்லை என்றது அவருடைய முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னு சொன்னா, கலர் மாறி இருக்காம், தோல் இந்த கலர். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பெண் வந்து பெரிய கலரான பெண் இல்லையாம். ஆனா இப்ப வந்திருக்கிற செவ்வந்தி என்று சொல்லப்படுற இந்த பெண் வந்து சரியான கலரா இருக்கிறாவாம். எனவே எப்படி இந்த கலர் மாற்றம் வந்திருக்கும்? அதாவது இந்த பியூமி ஹன்சமாலி என்ற ஒரு நடிகை இருக்கிறா தானே, அவ வந்து இப்ப கிட்டல விசாரணைக்கு போனவா, அவ வந்து ஒரு கிரீம் ஒன்று விற்கிறா, அதாவது ஒயிட்னிங் கிரீம் என்று சொல்லி அந்த கிரீமை வேண்டி பூசினா எல்லாரும் வெள்ளையா வரலாம் என்று சொல்லி விளம்பரம் செய்து அந்த கிரீமை விற்கிறா. அந்த கிரீமை வாங்கி பூசி இருந்தா கூட இப்படி வெள்ளையா வந்திருக்க முடியான்னு சொல்லி உதய கம்மன்பில லோயர் தன்னுடைய ரெண்டாவது ஆர்கியூமெண்ட்டை எடுத்து வைக்கிறார். மூன்றாவதா என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஏஎஸ்பி ரொகான் ஒலுகல இருக்கிறார் தானே, அவர் போயிட்டு அந்த கதவை திறந்து உள்ளுக்க போயிட்டு செவ்வந்தி எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டுல போனவர். அந்த வீடியோ நாங்களும் தான் பார்த்து நாங்கள், எங்களுக்கு அதுல ஒரு சந்தேகமும் வரையில. ஆனா உதய கம்மன்பிலவுக்கு அதுல சந்தேகம் வந்திருக்கு. அந்த கதவை திறந்து போயிட்டு how are you செவ்வந்தி என்று கேட்டதுல சிங்களத்தெல்லாம் கேட்டவர், அதுல வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதாவது என்னன்னு சொன்னா, இவாதான் செவ்வந்தி என்றதை எப்படி ஒலுகலை கண்டுபிடிச்சவர், எப்படி ஏஎஸ்பி ஒலுகலை வந்து கண்டுபிடிச்சவர்? ஏன்னு சொன்னா செவ்வந்தி மாதிரியே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெண்ணும் அங்க இருக்கிறதா தானே. எனவே அந்த பெண்ணா இந்த பெண்ணான்னு சொல்லி ஒரு குழப்பமே இல்லாமல் கண்ட உடனே செவ்வந்தி எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி எப்படி கேட்க முடியும்? எனவே இதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு நாடகம் இருக்குது, இதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு பிளான் இருக்குது, இது செவ்வந்தியே இல்லைன்றது அவருடைய மூன்றாவது வாதம். நாலாவதா என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஏஎஸ்பி ரொகான் ஒலுகல இருக்கார் தானே, அவர் உள்ளுக்குள்ள வரையக்குள்ள அவரை கண்டுட்டு, அவர் ஒரு போலீஸ் அதிகாரி தானே, அவரை கண்டுட்டு இந்த பெண் வந்து பயப்படவே இல்லையா, கொஞ்சம் கூட பயப்படவே இல்லையாம். ஏன்னு சொன்னா இப்ப நாங்க ரோட்டால போகக்குள்ள டிராபிக் போலீஸ் எங்களை மறிச்சாலே எங்களுக்கு உதறுமாம், எங்களுக்கு பயமா இருக்குமாம், பதட்டமா இருக்குமாம். அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியை கண்டுட்டு அந்த பெண் வந்து கொஞ்சம் கூட பயப்படாம சிரிச்சு சிரிச்சு காய்க்கிறாவாம். எனவே வந்து இது செவ்வந்தி இல்லைன்றது அவருடைய நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னா, எந்த ஒரு குற்றவாளியையும் வந்து கைது செய்து இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வரைக்குள்ள, வெளிநாட்டுல கைது செய்து கூட்டிக் கொண்டு வரைக்குள்ள அவர்களுடைய முகமெல்லாம் மூடி தான் கூட்டிக் கொண்டு வரதான், காவு பண்ணி தான் கூட்டிக் கொண்டு வரது. ஆனா செவ்வந்தியை மட்டும் எப்படி காவு பண்ணாம கூட்டிக் கொண்டு வந்த நீங்கள், இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அடுத்த சந்தேகத்தை வெளிப்படுத்துறார். ஆனா இதுல இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, செவ்வந்தி மட்டும் இல்லாமல் செவ்வந்தியோட கூட்டிக் கொண்டு வரப்பட்ட மற்ற ஒருத்தருக்குமே வந்து முகம் மறைக்கப்படையல. அதுல வந்து JK பாய் மட்டும் தன்னுடைய முகத்தை மறைச்சிருந்தவர், ஒரு மாஸ்க் கொண்டு போட்டிருந்தவர். மற்ற ஒருத்தருமே வந்து முகத்தை மறைக்கல, எல்லாருடைய முகமும் தெரிஞ்சது. எனவே செவ்வந்தியினுடைய முகம் மட்டும் எப்படி தெரியும் என்று சொல்லி உதய கம்மன்பில கேட்டு வச்சுக்கார். அது அவருடைய அஞ்சாவது வாதம். ஆறாவதா என்ன சொல்றாருன்னு சொன்னா, இப்ப கெகல் பத்ர பத்மே வந்து கைது செய்யப்பட்டுட்டார். ஏற்கனவே அவர் வந்து இந்தோனேசியால கைது செய்யப்பட்டுட்டார். கைது செய்யப்பட்ட உடனேயே சொல்லியிருப்பார் கெகல் பத்ர பத்மே போலீஸுக்கு சொல்லியிருப்பார், விசாரணை நடத்துற அதிகாரிகளுக்கு சொல்லியிருப்பார், இந்த மாதிரி செவ்வந்தி வந்து நேபாளத்திலான் இருக்கிறான்னு சொல்லியிருப்பார் தானே, கட்டாயம் உண்மையாவே சொல்லியிருப்பார். அப்ப அது செவ்வந்திக்கு தெரிஞ்சிருக்கும், கெகல் பத்ர பத்மே பிடிபட்ட உடனேயே தனக்கு ஆபத்துன்னு சொல்லி. அப்படின்னு சொன்னா ஏன் நேபாளத்திலிருந்து வேற நாட்டுக்கு போகல, ஏன் அங்கேயே தொடர்ந்து இருக்கணும், எனவே அது செவ்வந்தி இல்லை என்று சொல்லி 6 பாயிண்ட்ஸ் எடுத்து 6 வாதங்கள் எடுத்து முன்னுக்கு வச்சிருக்கார் உதய கம்மன்பில. இப்ப நீதிமன்றத்துல வந்து லாயர் மேர் வாதாடும் போது இப்படித்தானே பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறது. அதே மாதிரி 6 பாயிண்ட்ஸ் தூக்கி முன்னால வச்சோடனே அந்த யூடியூபர் வந்து ஷொக் ஆயிட்டார். இப்ப உதய கம்மன்பில சொன்ன இந்த விஷயம் வந்து சரியா பிழையான்றது ரெண்டாவது பிரச்சனை. ஆனா வேலை மினக்கட்டு இவ்வளவு ஆராய்ச்சியை செய்திருக்கார். செவ்வந்திக்காக இவ்வளவு பெரிய ஆராய்ச்சியை வந்து செய்திருக்கார். நீள முகம் என்றார், வட்ட முகம் என்றார், கலர் மாறி இருக்கின்றார், ஹவ்வாயு என்று சொன்னதுல பிழையன்றார், இவ்வளவு விஷயங்களை வந்து எடுத்து வைக்கிறார். எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா, இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து வேலை காணாது, வேலை வெட்டி இல்லை, அதனாலதான் இவ்வளவு ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். சரிதானே? அடுத்ததாக நாங்கள் இவர் கொடுத்த ஒரு சில வாக்குமூலங்களை பார்ப்போம். இவர் யாருன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவா தெரியும். அதாவது வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் லசந்த விக்ரமசேகரவை சுட்டுக் கொலை செய்த அந்த கொலையாளி தான் இவர். இவர் வந்து நேற்றைய நாளில் வந்து கைது செய்யப்பட்டவர் மகரகம பகுதியில். என்னென்னு சொன்னா இவருடைய வாக்குமூலத்தில் வந்து சில பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முதலாவது வந்து இந்த கொலை சம்பவத்தில் இவர் ஈடுபட்டதுக்கு காரணம் பணமாகத்தான் இருக்கும்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து இப்போ அவர் உறுதிப்படுத்தியிருக்கார். 15 லட்சம் ரூபா பேசியிருக்கணும். 15 லட்சம் ரூபா கான்ட்ராக்ட்ல வந்து தான் இந்த கொலையை செய்திருக்கார். சொன்னபடியே பார்த்தீங்கன்னு சொன்னா 15 லட்சம் ரூபா காசை வந்து ரொக்கமாக அள்ளி கொண்ட காசா கொண்டே கொடுத்திருக்கணும். பேங்க் டிரான்ஸ்ஃபர் எதுவுமே இல்லாமல் காசாவே கொண்டே கொடுத்திருக்கணும். கொலை சம்பவத்தில் ஈடுபடாக்க முதலே கொண்டே 15 லட்சம் ரூபாவையும் கொண்டு போயிட்டு காசாகவே கொடுத்திருக்கணும். யாருன்னு சொன்னா மிதிகம ரூபான்னு சொல்லி இப்ப ஜெயிலுக்கு இருக்கார் தானே, அவருடைய ஒரு ஏற்பாட்டிலையும் இன்னும் ஒரு ஆள் இருக்கார். அவர் எங்க இருக்காருன்னு சொன்னா துபாயில இருக்கக்கூடிய அந்த அவரை வந்து இவர் சொல்றார், விசாரணையில சொல்றார் லொக்கான்னு சொல்லி, துபாய் லொக்கான்னு சொல்லி. அவருடைய பேர் விவரங்கள் வெளிவரையில ஆர் அந்த லொக்கான்னு தெரியல. லொக்கான்னு உங்களுக்கு தெரியும் தானே, பெரிய ஆள். அப்ப துபாயில் இருக்கக்கூடிய லொக்கா வந்து அவருடைய வழிகாட்டலையும் தான் இந்த ஒரு சம்பவத்தை வந்து இவர் செய்திருக்கார். எனவே இவர்களுடைய ஆட்கள் வந்து ஏற்கனவே இவருக்குரிய காசை வந்து கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு என்ன செய்யணும், கொலை சம்பவத்தில் ஈடுபட்டுட்டு தப்பி ஓடி போயிருக்கணும், கெக்கிராவ பகுதிக்கு போயினோம். அப்ப கெக்கிரால போயிட்டு நீங்கள் பாதுகாப்பாக பதுங்கி இருக்கலாம், அங்கெல்லாம் போலீஸ் வராது, நீங்கள் அங்கேயே போய் செட்டில் ஆகுங்க, 15 லட்சத்தை வச்சுக்கொண்டு சொல்லி இவியல் சில ஆசை காட்டுச்சு நம்ம என்னவோ தெரியல.
போலீஸ் வந்து கெக்கிராவ பகுதியை சுற்றி வளைச்சது தானே ஒரு வீட்டு தொகுதியில, அதாவது ஒரு 50 வீட்டு திட்டத்தில், அதுல வந்து கைது செய்யப்பட்டது 2 ஆண்களும் ஒரு பெண்ணும். அந்த பெண் யாருன்னு சொன்னா இவருடைய மனைவி. இவர் வந்து தன்னுடைய மோட்டார் சைக்கிள் ஏற்றி கொண்டு போயிருக்கார் கெக்கிராவைக்கு, தன்னுடைய மனைவியை கொண்டு அங்க செட்டில் ஆகும் என்று சொல்லி. எனவே அந்த கைது செய்யப்பட்ட பெண் வந்து இவருடைய மனைவி. மற்றது வந்து 2 ஆண்கள் கைது செய்யப்பட்டதானே, அந்த 2 ஆண்கள்ல ஒரு ஆள் வந்து யாருன்னு சொன்னா அன்றைக்கு அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடக்கக்குள்ள அந்த மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டு வந்தாள். இவர் தான் பின்னுக்கு இருந்து வந்தவர். மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டு வந்தாலாம் அங்க கெக்கிராவில வந்து அகப்பட்டாள். அந்த மற்றவர் யாருன்னு சொல்லி தெரியல, மூன்றாவது ஆள் அவர் யாருன்னு சொல்லி தெரியல, ஒருவேளை இவர்களுக்கு உதவி செய்த ஒரு ஆளோ தெரியல. இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா 12 லட்சம் ரூபாய் காசு மீட்கப்பட்டது தானே. அந்த 12 லட்சம் ரூபா வந்து அங்க கெக்கிராவில மீட்கப்பட்டது தானே. இந்த 15 லட்சத்துல வந்து நான் நினைக்கிறேன் ஏற்கனவே 3 லட்சத்தை வந்து செலவழிச்சு போட்டணும் போல இருக்குது. ஒரு 2-3 நாளுக்குள்ள வந்து 3 லட்சத்தை செலவழிச்சிருக்கணும் போல இருக்கு. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் வாங்கினா சரிதானே செலவழிஞ்சிரும். எனவே வந்து மிச்சம் 12 லட்சம் ரூபா வந்து அங்க வச்சிருந்திருக்கணும். அது வந்து இப்ப பிடிபட்டிருக்கிறது. இதுக்கிடையில வந்து இந்த கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து ஒரு கடையில போயிட்டு மொபைல் போன் வாங்கினதாக இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்தது. எனவே புதுசா உழைச்ச காசுல புதுசா வந்த வருமானத்துல வந்து மனைவிக்கு ஒரு மொபைல் போனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கணவர் ஆசைப்படுறதுல பிழை இல்லை தானே. அதுக்காக இப்படியா காசை சம்பாதிக்கிறது? இப்ப காசும் இல்லை, போனும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு இப்ப கடைசியா போயிட்டு ஜெயிலுக்குள்ள இருக்க போயினோம். சரி, இப்ப வந்து போலீஸ் வந்து கெக்கிராவ பகுதியை வந்து சுத்தி வளைச்சது தானே. சுத்தி வளைச்சு இந்த 3 பேரையும் கைது செய்யக்குள்ள போலீசாருக்கு தாக்கி போட்டு போலீசாரோட முரண்பட்டுட்டு இந்த துப்பாக்கிதாரி வந்து தப்பியோரர். இவருடைய பேர் வந்து பெரிய நீளமான பேர், உங்களுக்கு தெரியும், ஹக்மன பரண லியனகே என்று சொல்லி ஆரம்பிக்கிற ஒரு நீளமான பேர். அதுல வந்து தாரக என்று இருக்குது. அப்ப தாரகன்றதை நாங்கள் எடுப்போம். காணொலியில வந்து தாரக என்றே சொல்லுவோம். அப்ப தாரக என்ன செய்யறார், அங்கிருந்து தப்பி ஓடி வரார். கெக்கிராவிலிருந்து தப்பி ஓடி கொழும்புக்கு வந்துட்டார். கொழும்புக்கு வந்து புறக்கோட்டை பகுதியில் இறங்கி அவருக்கு இப்போ அவசரமாக தேவைப்படுது ஐஸ் போதைப் பொருள். ஏன்னு சொன்னால் ஐஸ் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது. அப்போ புறக்கோட்டை பகுதியில் வந்து ஐஸை தேடி தேடி அங்கேயும் இங்கேயும் அலைகிறார். கன நேரமாக அலைஞ்சு கொண்டே இருக்கிறார், ஐஸ் கிடைக்குமா ஐஸ் கிடைக்குமான்னு சொல்லி. அதுக்கு பிறகு தெமட்ட கொடைக்கு போறார், அங்கே போறார், இங்கே போறார், அப்படியே அலைஞ்சு கொண்டே இருக்கிறார். கொழும்புல வந்து அவருக்கு ஐஸ் கிடைக்கல. சரி ஓகே மாத்தறைக்கு போவோம்னு சொல்லி போட்டு மாத்தறைக்கு போற பஸ்ல வந்து ஏறுறார். அப்ப மாத்தறைக்கு போற பஸ்ல ஏறும்போது துபாயிலிருந்து அடுத்த கோல் வருது. அந்த துபாயில இருக்கிற லொக்கா இருக்கிறது தானே, அந்த லொக்கா ஃபோன் பண்ணி சொல்றார், இல்ல இல்ல நீ மாத்தறைக்கு போகாத, போனா மாட்டுப்படுவ, இங்கே எங்கேயா நில்லுன்னு சொல்லி சொல்லி ஆளை இறக்கியாச்சு. சரி என்று பஸ்ஸால ஆளை இறக்கினா பிறகுதான் அவர் வந்து மகரகம பகுதிக்கு போறார். அங்க இருக்கக்கூடிய நாவின்ன என்று சொல்லப்படுற இடத்துக்கு போயிட்டு திருப்பி இன்னும் ஒரு மொபைல் போன் ஒன்று வாங்குறார். ஏன்னு சொன்னா துபாயில இருக்கிற அந்த லொக்கா சொன்னவராம், இந்த போனை தூக்கி எறிஞ்சு போட்டு வேற போன் வாங்கு, இந்த போனாலேயே நீ பிடிபட வேண்டி வரும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இவருடைய மனைவி வந்து அங்க கைது செய்யப்பட்டுட்டா, மற்றவரும் கைது செய்யப்பட்டுட்டார், அப்ப கட்டாயம் ஒரு பிடிபடுவார் தானே. எனவே வந்து இந்த போனை மாத்தன்னு சொல்லி அவர் ஒரு ஐடியா கொடுத்துக்கார். அதுக்கு பிறகு இவர் ஒரு கடைக்கு போயிட்டு புதுசா ஒரு போன் ஒன்று வாங்கிக்கார். போனை வாங்கி கொண்டு வெளியில வரையக்குள்ள முன்னுக்கு வந்து ஒரு பேருந்து தரிப்பிடம், ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று இருந்திருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்ல நின்று கொண்டு நாலஞ்சு பேர் வந்து ஒரு பஸ் வந்து நிற்கும் போது அந்த பஸ்ல ஏறுறதுக்கு முற்படினம். அப்படி ஏறுற ஆட்கள்ல வந்து ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு CID officer. அவர் வந்து சிவில்ல தான் இருப்பார், CID என்று பார்க்க தெரியாது. அவர் வந்து தன்னுடைய கடமைகளை முடிச்சிட்டு வீட்டை போறதுக்காக பஸ்ஸில் ஏறினவர். ஏறும்போது திரும்பி பார்த்துக்கார், இந்த ஆள் எங்கேயோ கண்ட மாதிரி கிடக்க, பின்னுக்கு நடந்து வராள், கையில புது போனையும் கொண்டு ஒரு ஆள் நடந்து வரார் மஞ்சள் டிஷர்ட்டோட. ஆள் இந்த நடவடிக்கையும் பார்த்தா பிழையா கிடக்கே என்று சொல்லி யோசிக்கும் போது கண்டுபிடிச்சிட்டார். உடனே கண்டுபிடிச்சிட்டார் அந்த CID officer. உடனடியாக பஸ்ஸால் இறங்கி ஆளை வந்து துரத்த ஆரம்பிக்கிறார். இவர் தான் கொலையாளி என்று சொல்லி அவர் தெரிஞ்சிட்டது. துரத்தி கொஞ்சம் தூரம் துரத்தி கொண்டு போயிட்டு ஆளை பிடிச்சாச்சு. இதுதான் நேற்று தாரக கைது செய்யப்பட்ட அந்த விதம். அதுக்கு பிறகு விசாரணைகள் நடத்தியக்குள்ளார் மிச்ச மிச்ச விஷயங்கள் எல்லாம் சொன்னவர். இந்த துபாய் லொக்கா, 15 லட்சம் ரூபாய் காசு, மொபைல் போன் மாத்தினது அது என்று சொல்லி. இதுக்கிடையில வந்து இவரை வந்து மோட்டார் சைக்கிள் ஏற்றி கொண்டு வந்தவர் தான் இன்னும் ஒருத்தர். அவர் வந்து தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் வந்துட்டு இடையில மகியங்கன் என்ற இடத்துக்கு போயிட்டு, தெரிந்தா உங்களுக்கு மகியங்கன் எவ்வளவு பெரிய காடு இருக்குன்னு சொல்லி, அந்த மகியங்கனை காட்டு பகுதிக்குள்ள கொண்டு போயிட்டு தன்னுடைய மோட்டார் சைக்கிள் எறிஞ்சு போட்டு பிறகு இவைய மூன்று பேரும் ஒரு மோட்டார் சைக்கிளில் போயிருக்கணும். இவர், இவருடைய அந்த உதவியாளர், மற்றது இவருடைய மனைவி, மூன்று பேரும் வந்து ஒரே மோட்டார் சைக்கிளில் தான் கெக்ராவைக்கு போயிருக்கணும். அந்த மகியங்கனை காட்டுக்குள்ள கொண்ட மோட்டார் சைக்கிளை போட்டா போலீஸ் கண்டுபிடிக்க மாட்டுதுன்னு சொல்லி நெச்சாரோ இன்னும் தெரியல. எனவே 15 லட்சம் ரூபாய் காசுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு கொலை சம்பவத்தில் ஈடுபட்டு கொலைகாரன் என்ற ஒரு பட்டத்தை வாங்கி அதுக்கு இனி சிறை தண்டனை எல்லாம் இருக்குது. கடைசியாக காசும் இல்லை, மொபைல் ஃபோனும் இல்லை, மோட்டார் சைக்கிளும் இல்லை, ஒன்றுமே இல்லை, வாழ்க்கையே இல்லை. இப்போ வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்க போயினோம். இதுக்கிடையில வந்து அந்த துபாய் லொக்கா இருக்காரு தானே, அந்த லொக்காவும் மிக விரைவில் பிடிபட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்படுவார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.